வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டு இயக்கம் மதுரை மாவட்டம் சார்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பு. SIR என்கிற வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த தீவிர சீர்திருத்தம் கடந்த ஜூன் மாதம் முதல் ஒரு பேரிடியாக இந்தியா முழுவதும் இருக்கிற வாக்காளர்கள் மத்தியில் அவர்களுடைய குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் தேர்தல் ஆணையத்தால் பீகாரிலே ஒரு மாதத்திற்கிடையிலே அறிவிக்கப்பட்டு பல லட்சம் வாக்காளர்கள் வாக்குகள் பறிக்கப்பட்ட ஒரு செய்தி நாடு முழுவதும் ஒரு அதிர்ச்சியை, நெருக்கடியை உருவாக்கி இருக்கிறது. வாக்குரிமை இருந்தால்தான் அவர்கள் குடியுரிமை பெற்றவர்கள் என்கிற புரிதல் எல்லோருக்கும் உண்டு. எனக்கு ஒரு கிராமத்தில் வாக்கு இல்லை என்றால் நான் செத்துப்போனதுக்கு அடையாளம் என கிராம மக்கள் இன்றைக்கும் கருதுகிறார்கள். படித்தோர் மத்தியில் வாக்குரிமை என்பது இந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையோடு, குடியுரிமையோடு சம்பந்தப்பட்டதாக எல்லோருமே புரிந்து வைத்திருக்கிறோம். பீகாரிலே ஒரு மாதம், அது ஏதோ பீகாருக்காக தேர்தல் நோக்கத்தில் செய்கிறார்கள் என நினைத்தோம். ஆனால் தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், பாண்டிச்சேரி என அடுத்தடுத்து நடைபெற இருக்கிற தேர்தல் களத்திற்குள்ளும் இந்த SIR என்கிற தீவிர திருத்தம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. இதுவரை பட்டியலில் இருந்த வாக்காளர்கள் அனைவரும் இனி அந்த பட்டியல் நடைமுறையிலே இல்லை. புதியதாக பட்டியலை நாங்கள் உருவாக்கப் போகிறோம். அதற்கு ஒவ்வொரு வீட்டிலும் 2002 காலகட்டத்தை கணக்கில் எடுத்து படிவங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் வாக்காளர்களாக சேர விரும்பினால், இனிமேல் இதுவரை பட்டியலில் இருந்தவங்கெல்லாம் கணக்கில் கிடையாது, சேர விரும்பினால் நீங்கள் அதை பூர்த்தி செய்து அதை ஒப்படைக்கணும்.
இந்த புதிய நடைமுறை பரந்துபட்ட தமிழ் சமூகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இது எதற்காக செய்கிறார்கள்? தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம் எந்த எல்லை? அந்த முகவரியிலே வாக்காளர் இருக்கிறாரா, வாக்காளருடைய பெயர் அங்கு மட்டும்தான் இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதை தாண்டி இப்படி புதியதாக ஒரு பட்டியலை, பழைய பட்டியலை தூக்கி குப்பைத்தொட்டியில் போட்டுவிட்டு தயாரிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது. இந்த முயற்சி என்பது பெரும்பான்மையான வாக்காளர்களை பட்டியலிலிருந்து கழிப்பது, வெளியேற்றுவது, நாளை வாக்காளர் பட்டியல் அடிப்படையிலே குடியுரிமையை நோக்கி நகர்வது என்பதுதான் இந்திய மோடி அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது. இடி, NIA, நீதிமன்றம் என தன்னுடைய கையிலே வைத்திருந்த இந்திய ஒன்றிய அரசு இப்பொழுது தேர்தல் ஆணையத்தையும் தன் கையிலே எடுத்திருக்கிறது. இதனுடைய விளைவு நேற்றிலிருந்து நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதிக்குள்ளே ஒரு மாதத்திற்குள்ளே இந்த பணியை முடித்தாக வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற, பாண்டிச்சேரியில் இருக்கிற, மேற்கு வங்கத்தில் இருக்கிற வாக்காளர்கள் அனைவரும் தங்களை வாக்காளர்களாக நிரூபித்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அவசியம், தேவை எதற்காக இப்போது வந்தது என்பதுதான் கேள்வி. இவர்களுடைய இலக்கு இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், பட்டியல் சமூகத்தினருடைய வாக்குகள், பாஜகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் சக்திகளுடைய வாக்குகளை பறிமுதல் செய்வது, கழிப்பது, நீக்குவது என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
வாடகை யூஸ் பண்ணுறாங்க. எனியூமரேஷனுக்கு வாடகை யூஸ் பண்ணுறாங்க. பத்தாது பத்தாது.
இந்த செய்தியிலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கிற பல்வேறு விவரங்கள், இது அமலாக்கத்திற்கு வருமா, வர சாத்தியம் உண்டா, ஒரு மாதத்திற்குள்ளே இது அமலாக்க முடியுமா என்கிற கேள்விகள் எங்களை பொறுத்தளவு இருக்கிறது. நாடு தழுவிய அளவில் இதற்கான எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு 2 நாளைக்கு முன்னே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி SIRக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். SIR என்கிற இந்த தீவிர சீர்திருத்த பணி உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே இருக்கிற பட்டியலில் SSR என்கிற அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் நீக்கமும் வாக்காளர் சேர்ப்பும் வழமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை கடைபிடித்தால் போதுமானது. இந்த SIR என்கிற இந்த புதிய முயற்சியை தேர்தலுக்கு பிறகு கால அவகாசம் எடுத்து நேரங்காலம் பார்த்து அவர்கள் விரிவாக செய்ய வேண்டிய பணியை தேர்தலுக்குள்ளே ஒரு பதட்டத்தை உருவாக்குவது வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை இழந்து விடுமோ என்கிற அச்சத்தை உருவாக்குவது என்கிற நோக்கத்தில் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற இந்த SIR பணியை அதில் ஈடுபடக்கூடிய தமிழக அரசினுடைய ஊழியர்களை தமிழ்நாடு அரசும் நிறுத்துவதற்கு ஆணையிட வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு இந்த முயற்சிக்கு ஒத்துழைப்பது என்பதை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும். இதற்கெதிரான பல்வேறு இயக்கங்கள் இந்த மதுரையிலே நாங்கள் உருவாக்கி இருக்கிற இந்த கூட்டு இயக்கம், வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டு இயக்கம், 33 அமைப்புகள் இதில் பங்கெடுக்கிறோம். இதே போல் சென்னையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு 25 அகில இந்திய மாநாடு நடந்தது. வழக்கறிஞர் ஹென்றி அவர்களெல்லாம் அதனுடைய கூட்டமைப்பிலே பங்கெடுக்கிறார்கள். மிகப்பெரிய நாட்டினுடைய அறிவாளிகள், மனித உரிமை போராளிகள் விரிவாக வைத்திருக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் குடியுரிமையை பறிப்பது. யாருடைய குடியுரிமையை பறிப்பது என்பது வருங்காலத்தில் அவர்கள் என்ன முயற்சி எடுக்கப் போகிறார்கள் என்பதோடு சம்பந்தப்பட்டதாக கருதுகிறோம். அந்த அடிப்படையில் SIR பணி நிறுத்தப்பட வேண்டும், அது அமலாக்கப்படக்கூடாது என்கிற வேண்டுகோளை வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் இருந்தால் கேட்டிங்கன்னா தோழர்கள் பதில் சொல்லுவோம்.
நண்பர்களே, ஓரிரு விஷயங்கள் மட்டும், கூறிய அனைத்து விஷயங்களும் ஓரிரு விஷயங்கள் மட்டும். வாக்குரிமை பாதுகாப்பு கூட்டியக்க மதுரை என்பது குறைந்தபட்சம் 12 அரசியல் கட்சிகள் இடம்பெறுகின்ற ஒரு கூட்டியக்கம் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது அரசியல் கட்சியும் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய இயக்கங்களும் கூட்டாக எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. நாம் மறந்துவிட வேண்டாம், இதுபோன்ற சிவில் சமூகங்கள் பீகாரில் எப்பொழுது நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தார்களோ அவர்களுடைய முயற்சியில்தான் உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதில் ஒன்றும் செய்ய முடியாது, மாவட்ட அதிகாரிகள் மற்றவர் யாரும் இதில் தலையீடு செய்ய முடியாது என்ற பட்சத்தில் தான் சிவில் சமூகம் இதில் இறங்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் முதலில் கூற வேண்டிய விஷயம்.
ஆம், SIR எதிர்க்கிறோம், ஆனால் சிவில் சமூகமும் எதிர்க்கிறது. அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்ப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அவர்கள் என்ன ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் கண்டிப்பாக சிவில் சமூகம் இதை தொடரும் தொடரும் என்று கூறுவதற்காக தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டம். இரண்டாவதாக, ஏற்கனவே அரசியல் கட்சி, மூத்த அரசியல் கட்சி தலைவர்கள் கூறியிருப்பது போல், இந்த SIR தமிழகத்தில் வாக்குரிமையை பார்ப்பதற்கான ஒரு முயற்சி அல்ல. அதற்கு மாறாக மறைமுகமாக சிட்டிசன்ஷிப்பை தீர்மானம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இதை எடுக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கட்டம் மேலே போய் சொல்ல விரும்புகிறேன். பல இடங்களில் எங்களை போன்றவர்கள் வீடு வீடாக சென்று இது எப்படி நடக்குது என்ற ஒரு அறிக்கையை நாமே தயார் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய பலர் பல அமைப்புகளை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பகுதியில் இன்னும் ஒரு வாரம் இந்த நாடகம் போகும்போது அதற்கு பின்பு நிலை என்ன என்பதை எடுத்து சொல்லுகின்ற வேலையையும் இந்த கூட்டமைப்பு கொண்டு செல்லும் என்பதை இந்த நேரத்தில் கூறி, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. தமிழக அரசு தொடர்ந்து இருக்கக்கூடிய வழக்கும் நிலுவையில் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பின்னணியில் ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து மற்ற வழக்குகளை உச்ச நீதிமன்றம் தள்ளி போடும் அதே மாதிரி இந்த வழக்கையும் தள்ளி போடுகின்ற ஒரு போக்கு இருக்கக்கூடாது என்பதை மிக பொறுப்புடன் தாழ்மையுடன் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி இன்னைக்கு வெவ்வேறு நிலைகளில் வெவ்வேறு தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். ஆகவே என்னுடைய வேண்டுகோள், நீதிமன்றத்தில் இது நிலுவையில் இருந்தால் உச்ச நீதிமன்றம் இதற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து வேகமாக விசாரித்திற்கு இதற்கு உரிய சட்ட ரீதியான தலையீடை உச்ச நீதிமன்றம் செய்ய வேண்டும். அதுவரை தமிழக அரசு அவருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை மிக வேகமாக செல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். நன்றி.
சார், 2005ல இதே மாதிரி ஒரு SIR நடந்தது. அப்பயும் இதே மாதிரி ஓட்டு டெலிஷன்லாம் வந்து இதாக இருக்கா, இல்லை அப்போ எப்படி இருந்துச்சு?
இது இப்போ செய்வது போல இல்லை.
இல்லை, அந்த முறை போல் இல்லை.
செல்வகுமார்
இப்போ SIR கிடையாது, இதான் முத முறை.
SIR கிடையாது, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அது வழக்கமாக ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன்ற பேரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேர்தல் ஆணையம் செய்வாங்க.
சத்தமா.
பொதுவாகவே அதாவது அரசியல் சட்டத்திலையோ அல்லது வந்து ரெஜிஸ்டர் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ்லேயோ வந்து என்னென்னா ஒரு பகுதி அளவிலோ அல்லது இடைத்தேர்தல் வரக்கூடிய பகுதியிலையோ அல்லது வந்து ஒரு மாநிலத்திலேயோ தேர்தல் அறிவிக்கப்படும் பொழுது அந்த மாநிலத்தில் Special Summary Revision தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதைத்தான் அவங்க SIRன்னு சொல்கிறாங்களே ஒழிய SIR என்பது அரசியல் சட்டத்தில் இல்லாத ஒன்று, வேறு எந்த தேர்தல் நடத்தை முறை விதிகளிலேயோ இல்லாத ஒரு விதி இது. இது ஒரு புது வகையான நடைமுறைன்னு தான் நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
இப்ப கொடுத்துருக்க
முன்ன இருந்தது இன்டென்சிவ் ரிவிஷன் இருந்தது.
அப்புறம் சார் சொல்கிற SSR இருக்கு. இந்த ரெண்டுத்துலேயும் ஓட்டர்கள் போய் நாங்கள் வாக்காளர்களாக இருக்க விரும்புகிறோம் என்று பதிவு செய்த காலமே கிடையாது. இப்போ அப்படியே உல்டா, யார் வாக்காளர்களோ அவர்கள் போய் பதிவு செய்தால்தான் அவர்கள் வாக்காளர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் என்று படிவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. அந்த படிவத்தில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் அவர் கூறுகின்ற SSRக்கும் முன்னே இருந்த ஐஆருக்கும் இப்போ இருக்கக்கூடிய SIRக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை காட்டுகிறது. இது கண்டிப்பாக தேர்தல் நோக்கத்துடன் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விதிமுறை அல்ல. அதற்கு மாறாக எது NRC செய்திருக்க வேண்டுமோ அதை செய்வதற்கான ஒரு மறைமுகமான ஒரு முயற்சி கண்டிப்பாக தமிழகத்தில் சிவில் சமூகங்கள் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய கட்சிகள் விடமாட்டோம் என்பதை உறுதி செய்கிறோம்.
ஆனா இப்ப கொடுத்துருக்க SIR ஃபார்ம்ல வந்து பழைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கறாங்க.
ஆமாம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள்
என்ன கேட்டாலே நான் கொடுக்க முடியல சார். உங்களை கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களான்னு எனக்கு தெரியல சார்.
அதான் எல்லாருமே கொடுக்க முடியும்.
இப்போ
மற்றவங்களை பற்றியே நான் பேச விரும்பல. என்ன கேட்டு போன SSRல நான் கொடுத்த டீட்டெயில்ஸ் என்னன்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. அவ்வளோதான், விட்டுருங்க. மற்றவங்களை பற்றி எதுக்கு பேசிகிட்டு இருக்கணும்? SIRல கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த சாதாரண ஆளும் இல்லை ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்கள் அந்த டீட்டெயில்ஸை கொடுக்க முடியாது.
சார், இப்போ நீங்க வீடு வீடா போய் இந்த மாதிரி SIR ஆதரவு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நான் அப்படி சொல்லலை. அவங்க நேற்றுலேருந்து ஒரு பணி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பணி எப்படி செய்கிறார்கள் என்ற கண்காணிப்பு பொறுப்பு சிவில் சமூகம் செய்யும்னு சொன்னேன். நாங்கள் போய் என்ன ஒவ்வொரு வீடாக போய் ஓட்டு பார்த்துட்டு இருக்கிறதா? அவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்றது பார்ப்போம். அதை பார்ப்பதற்கு சிவில் சமூகத்துக்கு உரிமை உண்டு, அரசியல் கட்சிகளுக்கு உரிமை உண்டு. எல்லோரும் கூட்டாக கண்டிப்பாக அந்த பணியில் சின்ன சின்ன பகுதிகள் நம்ம போய் என்டையர் மதுரை செய்யணும்னு இல்லை, நம்மளுக்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம செஞ்சோம்னாவே உண்மையாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது தெரிய வந்துடும்.